இந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு இந்தியாவில் ரூபாய் ஆறு லட்சம் கோடிக்கும் அதிகமாக வியாபாரம் நடைபெற்றுள்ளது. மேலும் இந்திய மக்கள் இந்த ஆண்டு இந்திய பொருட்களையே அதிகம் வாங்கியுள்ளனர். இது இதுவரை இல்லாத ஒரு புதிய உச்சமாக பார்க்கப்படுகிறது. இந்திய வர்த்தகர்கள் சம்மேளனம் வெளியிட்ட அறிக்கையில் பொருட்களின் விற்பனை ரூபாய் ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் கோடியாகவும் சேவைத் துறையில் ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கோடி வியாபாரம் நடைபெற்றதாகவும் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உற்பத்தியாகும் பொருட்களின் விற்பனை கடந்த ஆண்டை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ரூபாய் நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடியாக இருந்த விற்பனை இந்த ஆண்டு ரூபாய் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. இதில் சிறு வணிகர்கள் வர்த்தகம் மட்டுமே எண்பத்தைந்து சதவீதமாகும். இது இந்தியாவின் சிறு வணிகர்களின் எழுச்சியை காட்டுவதாக இந்திய வர்த்தகர்கள் சம்மேளனம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த தீபாவளியின் போது மளிகைப் பொருட்கள் மட்டும் பனிரண்டு சதவீதம் விற்பனையாகியுள்ளது. தங்கம் மற்றும் நகைகள் பத்து சதவீதம் விற்பனையானது. எலக்ட்ரானிக் சாதனங்கள் எட்டு சதவீதம் விற்பனையானது. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின் உட்பட வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏழு சதவீதம் விற்பனையாகியுள்ளன. ஆடைகள் மற்றும் பரிசு பொருட்கள் ஆகியவை ஏழு சதவீதம் விற்பனையாகியுள்ளன. அதேபோல வீட்டு அலங்கார பொருட்கள் மற்றும் பர்னிச்சர் பொருட்கள் ஆகியவை தலா ஐந்து சதவீதம் விற்பனையாகியுள்ளன. ஸ்வீட், கார வகைகள் ஐந்து சதவீதம் விற்பனையானதாகவும் இதர பொருட்கள் பத்தொன்பது சதவீதம் விற்பனையாகியுள்ளது. குறிப்பாக டெல்லி உட்பட வட மாநிலங்களில் பட்டாசு விற்பனை சிறப்பாக இருந்ததால் தமிழக பட்டாசுகள் விற்பனை இந்த ஆண்டும் ரூபாய் ஆறாயிரம் கோடி அளவுக்கு நடைபெற்றதாக உற்பத்தியாளர்கள் கூறினர். சேவை துறைகளை பொறுத்தமட்டில் பேக்கேஜிங், லாஜிஸ்டிக்ஸ், சுற்றுலா, தங்குமிடம், மனிதவள மேலாண்மை, நிகழ்ச்சி மேலாண்மை ஆகியவற்றின் மூலம் ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கோடியளவுக்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாகவும் அந்த அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அத்தியாவசிய பொருட்கள், காலணி, வீட்டலங்கார பொருட்கள் மற்றும் திடப் பொருட்களுக்கான GST குறைப்பு நேரடியாக நுகர்வோரின் வாங்கும் சக்தியை அதிகரித்துள்ளது. சுமார் எழுபத்தி இரண்டு சதவீத வணிகர்கள் GST விகிதங்கள் குறைவால் விற்பனை அதிகரித்ததாக தெரிவித்துள்ளனர். இதனால் விலைகள் குறைந்த நிலையில் மக்கள் அதிகளவில் பொருட்களை வாங்க முன்வந்திருக்கின்றனர் என்பது தெளிவாக தெரிகிறது. உலகில் பல இடங்களில் நடைபெறும் போர்கள், வர்த்தக மோதல்கள் போன்ற நிகழ்வுகள் இந்தியாவை பாதிக்கும் என்ற அச்சம் நிலவியது. அமெரிக்கா விதிக்கும் தன்னிச்சையான கட்டணங்கள் இந்திய பொருளாதாரத்திற்கு ஆபத்தை விளைவிக்கின்றன. ஆனாலும் இதையெல்லாம் மீறி இந்தியா தனது வளர்ச்சியில் வேகமாக செல்கிறது என்பதை இந்த தீபாவளி நிரூபித்ததாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்றுமதி பாதிப்புகளை மீறி இந்தியா தனக்கு எதிரான அபாயங்களை ஈடு செய்ய வேண்டியிருந்தது. இந்த சோதனையான நேரத்தில் உள்நாட்டு நுகர்வு அதிகரிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சரியான நேரத்தை இது பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மோடி அரசாங்கம் சுறுசுறுப்பாக செயல்பட்டது.
அதனால் ட்ரம்ப் வரி விதிப்புகளால் உலகளாவிய விநியோகச் சங்கிலிகள் அச்சுறுத்தப்பட்டபோது இந்தியா மட்டுமே மற்ற நாடுகளைக் காட்டிலும் முன்னிலை வகித்தது. இதற்கு நமது இந்திய அரசு மேற்கொண்ட நிதி சீர்திருத்தங்கள் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. குறைக்கப்பட்ட வருமான வரி ஒரு மிக முக்கிய காரணமாகும். ஆண்டுக்கு ரூபாய் பனிரண்டு லட்சத்திற்கும் குறைவாக சம்பாதிக்கும் இந்தியர்களில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேர் இப்போது குறைந்த வருமான வரியை செலுத்துகின்றனர். பெரும்பாலானோருக்கு வருமான வரி இல்லை. அடுத்ததாக எளிமைப்படுத்தப்பட்ட GST வரி ஒரு முக்கிய காரணம். இந்த நவராத்திரியிலிருந்து GST ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் ஆகிய இரண்டு அடுக்குகளுடன் மட்டுமே செயல்படுகிறது. இது வீட்டிற்கும் வணிகத்திற்கும் வாழ்க்கையை எளிதாக்குகிறது. அதேபோல பெருநிறுவனங்கள் மீதான வரி குறைப்புகளும் காரணமாகும். நிறுவனங்கள் மீண்டும் முதலீடு செய்து வேலைகளை உருவாக்க இது அனுமதிக்கிறது. இது நடுத்தர மக்களுக்கான வேலை வாய்ப்புக்கு நேரடியாக பயனளிக்கிறது. ஒரு காலத்தில் அதிகமாக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருந்தது. இப்போது மிக குறைந்த வரி விதிக்கப்படும் வளரும் நாடுகளில் ஒன்றாகும். மேலும் நடப்பாண்டு செப்டம்பர் மாதம் இந்தியாவின் சில்லறை பணவீக்கம் கடந்த தொன்னூற்று ஒன்பது மாதங்களில் இல்லாத குறைந்த அளவை எட்டியது. இது காங்கிரசின் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் கீழ் நிலவிய இரட்டை இலக்க பணவீக்க துயரத்திலிருந்து வெகு வெகு தொலைவில் உள்ளது. சமீபத்திய திட்ட அமலாக்க அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி பாஜக மற்றும் என்டிஏ ஆளும் மாநிலங்கள் நிலையான விலைவாசி மற்றும் நிதி ஒழுங்கை பராமரித்து வருகின்றன. இம்மாநிலங்கள் ஒழுக்கம், உள்கட்டமைப்பு வளர்ச்சி மற்றும் நலன்புரி திட்டங்களில் செயல்திறன் காட்டும் மாநிலங்களாகும். அதே நேரத்தில் இந்தி கூட்டணி ஆளும் எதிர்க்கட்சி மாநிலங்கள் விலைவாசி உயர்வு மற்றும் வருவாய் இழப்பின் கீழ் போராடுகின்றன. பொறுப்பற்ற நிலையில்லாத மக்கள் நலத் திட்டங்களால் இவைகளின் நிதி நிலைமை திவால் நிலையை காட்டுகிறது. இந்த புள்ளி விவரங்கள் ஒரு எளிய உண்மையை உறுதிப்படுத்துகிறது. நல்லாட்சி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் என்பதை உறுதி செய்கிறது. உலகளவில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் பிரகாசமான இடமாக உள்ளது என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. எதிர்க்கட்சிகள் இந்தியாவை அரசியலுக்காக இருண்ட இந்தியா என்று கூறினாலும் இந்த தீபாவளியில் கேட்ட வெடி சப்தமும் மக்கள் உள்ளங்களில் மலர்ந்த புன்னகை ஒளியும் அன்னை பாரதத்தின் மீதான அவர்களின் நம்பிக்கையை பிரகாசிக்க செய்தன என்பதே உண்மையாகும்.